வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நம்ம கையில ஒரு சுவாரஸ்யமான குறிப்பு இருக்கு.
ஆமா.
இந்த குறிப்பு என்ன பண்ணுதுன்னா, விடுதலை நாளிதழ் கிட்டத்தட்ட ஒரே சமயத்துல நடந்த ரெண்டு வெவ்வேறு மக்கள் தொகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி பார்த்தாங்க, எப்படி செய்தி போட்டாங்கன்னு ஒப்பிட்டு சில கேள்விகளை எழுப்புது.
ஆமா, இது ஒரு கூர்மையான ஒப்பீடுனே சொல்லலாம். ஒன்னு உலக அளவுல நடந்த ஒரு விஷயம், சீனா அவங்களோட மக்கள் தொகை கொள்கையை மாத்துனது. பெரிய மாற்றம் அது.
இன்னொன்னு இங்க இந்தியால கேரளால நடந்தது. அங்க இருக்கிற கத்தோலிக்க சபைகள் அவங்க சமூகத்து மக்களை அதிக குழந்தை பெத்துக்க சொல்லி ஊக்குவிச்சிருக்காங்க.
சரி.
இந்த ரெண்டையும் விடுதலை நாளிதழ் எப்படி அணுகுச்சுங்கிறதுல ஒரு முரண்பாடு இருக்குன்னு இந்த குறிப்பு சொல்லுது. அப்போ இந்த குறிப்பை வச்சு நாம செய்தி பார்வை கோணங்கள் எப்படி இருக்கு, ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுல ஒரு கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு நிலைத்தன்மை இருக்கா, அப்புறம் இந்த பகுத்தறிவுன்னு சொல்றோமே அது நடைமுறையில எப்படி வெளிப்படுது, இதையெல்லாம் கொஞ்சம் பார்க்க போறோம். சரிதானே?
ஆமா, சரிதான்.
முக்கியமா எங்க நோக்கம் இந்த குறிப்பு சொல்ற வாதங்களை எந்த பக்கமும் நாங்க சாயாம அதுல என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்றதுதான்.
மிகச்சரியா சொன்னீங்க. குறிப்பு ஒரு குறிப்பிட்ட பார்வையை முன்வைக்குது. நாம அதைத்தான் அலச போறோம். அதுல இருக்கிற தகவல்கள் உண்மையா பொய்யா இல்ல அது மேல எங்க கருத்து என்ன, அதுக்குள்ள நம்ம போகல. குறிப்பு என்ன சொல்லுது, அதோட லாஜிக் என்ன, அதை மட்டும் பாப்போம்.
அருமை. சரி, முதல்ல சீனா விஷயத்துக்கு வருவோம். சீனா அவங்களோட கொள்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதை விடுதலை எப்படி பார்த்ததுன்னு குறிப்பு சொல்லுது. 21 தேதியிட்ட விடுதலை பேப்பர்ல சீனா 3 குழந்தை வரைக்கும் பெத்துக்கலான்னு அனுமதிச்ச செய்தியை போட்டிருக்காங்க.
ஆமா.
ஆனா அந்த செய்திக்கு கொடுத்த தலைப்பு அதுதான் ரொம்ப விமர்சனமா இருக்கு. விநாசகாலே விபரீத புத்தின்னு தலைப்பு போட்டதா குறிப்பு சொல்லுது.
விநாசகாலே விபரீத புத்தி? அடேப்பா, அதாவது கெட்ட நேரம் வந்தா புத்தி மாறி போய் அழிவு தேடுற மாதிரி செய்வாங்கன்னு அர்த்தம் இல்லையா? இது ரொம்ப கடுமையான விமர்சனம் போல இருக்கே.
ஆமா, தலைப்பு மட்டும் இல்ல, அந்த கட்டுரையில இது சீனாவின் சிந்தனை நொடிப்புன்னும், அதாவது சீனாவோட யோசிக்கிற திறனே குறைஞ்சு போச்சு, மழுங்கிடுச்சுங்கிற மாதிரி கருத்து சொன்னதாகவும் இந்த குறிப்பு சொல்லுது.
ஓ, அப்போ சீனாவின் இந்த முடிவு ஒரு தப்பான ஸ்டெப், பின்னோக்கி போற மாதிரி அப்படின்னு விடுதலை நினைச்சதா குறிப்பு சொல்லுது.
ஆமா, குறிப்பு அப்படிதான் காட்டுது. சரி, சீனா ஏன் இந்த முடிவை எடுத்தாங்க, எதுக்காக அவங்க அந்த கடுமையான குடும்ப கட்டுப்பாட்டு கொள்கையை தளர்த்தினாங்கன்னு குறிப்புல ஏதாச்சும் இருக்கா?
ஓ, அதுவும் இருக்கு. பல வருஷமா சீனால அந்த ஒரே குழந்தை கொள்கை இருந்துச்சுல்ல.
ஆமா, தெரியும்.
அது மக்கள் தொகையை கட்டுப்படுத்த உதவுச்சுதான். ஆனா அதுவே லாங் ரன்ல வேற பிரச்சனைகளை உண்டாக்கிருச்சு. குறிப்பா பாத்தீங்கன்னா பிறப்பு விகிதம் ரொம்ப குறைஞ்சு வயசானவங்க எண்ணிக்கை அதிகமாகி வேலை செய்யற இளைஞர்களுக்கு பற்றாக்குறை வரும்னு ஒரு பயம்.
இது பெரிய பிரச்சனையாச்சே.
ஆமா, இது நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கும் சமூக பாதுகாப்புக்கும் எல்லாம் ஒரு சவாலா மாறும்னு சீனா உணர்ந்ததா குறிப்பு சொல்லுது.
ஆக எதிர்கால பொருளாதாரம், சமூக நலம் இதையெல்லாம் மனசுல வச்சு நாட்டின் வளர்ச்சிக்காக எடுத்த ஒரு முடிவு அது.
அப்படிதான் சொல்லப்படுது.
ஆனா இதத்தான் விடுதலை விபரீத புத்தி, சிந்தனை நொடிப்புன்னு விமர்சிச்சதா குறிப்பு சொல்லுது.
ஆமா, குறிப்பு அதத்தான் அழுத்தி சொல்லுது. இது சீனாவின் தேசிய நலன் சார்ந்து அவங்க எதிர்காலத்தை யோசிச்சு எடுத்த முடிவா இருக்கும்போது விடுதலை ஏன் இவ்ளோ கடுமையா விமர்சிச்சாங்கன்னு குறிப்பு கேள்வி எழுப்புது. சரி, இப்போதைக்கு இதை இங்க நிறுத்துவோம். குறிப்பு சொல்ற அடுத்த விஷயத்துக்கு போலாமா?
சரி, அதே காலகட்டம், அதாவது 2021 மத்திய வாக்குல இந்தியால கேரளால என்ன நடந்துச்சு, அத குறிப்பு எப்படி சொல்லுது?
கிட்டத்தட்ட அதே டைம்ல ஜூலை 2021ல கேரளால இருக்கிற சீரோ மலபார் கத்தோலிக்க சபை இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுல பாலான ஒரு மறைமாவட்டம் அவங்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டதா குறிப்பு சொல்லுது. இது நேரடியா மக்கள் தொகையை அதிகப்படுத்துற மாதிரி ஒரு அறிவிப்பு.
என்ன அறிவிப்பு அது? என்ன சொன்னாங்க?
குறிப்புல இருக்கிற விவரப்படி 2000 வருஷத்துக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்கிட்ட கத்தோலிக்க ஜோடிகள் 5 இல்ல அதுக்கு மேல குழந்தை பெத்துக்கிட்டா அவங்களுக்கு மாசம் 1500 ரூபாய் உதவித்தொகை தரதா அறிவிச்சிருக்காங்க.
மாசம் 1500 ரூபாயா? 5 குழந்தைக்கு மேல இருந்தா. இது மட்டும்தானா, இல்ல வேற சலுகைகளும் சொன்னாங்களா?
இல்ல, இது ஆரம்பம்தான். குறிப்பு இன்னும் நிறைய சலுகைகளை சொல்லுது. 4வது குழந்தைக்கு அப்புறம் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த மறைமாவட்டம் நடத்துற ஆஸ்பத்திரியில டெலிவரி செலவு முழுக்க இலவசம்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படியா? இலவச பிரசவம்.
அது மட்டும் இல்ல, 4வது குழந்தையில இருந்து அந்த குழந்தைங்களுக்கு பாலாவில இருக்கிற சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ்ல ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும், ஃபுட் டெக்னாலஜி காலேஜ்ல இலவசமா படிக்கலாம்னு குறிப்பு சொல்லுது.
கல்வி, மருத்துவம் ரெண்டுலயும் சலுகை. வேற என்ன
இருக்கு? 4வது குழந்தைக்கு மேல இருக்கிற குடும்பத்துல ஒருத்தருக்கு அவங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி அந்த மறைமாவட்ட ஆஸ்பத்திரியில வேலை தர்றதாவும் ஒரு வாக்குறுதி இருந்ததா குறிப்பு சொல்லுது.
வேலையும் உண்டா? சரி சரி.
அப்புறம் 3 குழந்தைக்கு மேல இருக்கிற குடும்பத்துல 4வது குழந்தைக்கு பாலாவில் இருக்கிற அவங்க ஆஸ்பத்திரியிலேயே இலவசமா நர்சிங் படிக்க வாய்ப்பு பத்தியும் சொன்னதா குறிப்பு சொல்லுது. இது போக 2000ல இருந்து 2021 வரைக்கும் பிறந்த 4வது மற்றும் அதுக்கடுத்த குழந்தைங்களுக்கு அந்த மறைமாவட்ட கல்வி நிறுவனங்கள்ல வேலைக்கு சேர்றதுக்கு சிறப்பு சலுகை உண்டுனும் அறிவிச்சதா குறிப்பு சொல்லுது.
ஓ, இது ஒரு பெரிய திட்டமாவே தெரியுதே. பணம், படிப்பு, மருத்துவம், வேலைன்னு பல வழியில அதிக குழந்தை பெத்துக்கிற கத்தோலிக்க குடும்பங்களை என்கரேஜ் பண்றாங்க.
பாலாமரை மாவட்டம் மட்டும்தான் இப்படி செஞ்சாங்களா?
இல்ல, குறிப்பு படி பாத்தீங்கன்னா பத்தனம்திட்டா மறை மாவட்டத்துல இருக்கிற மலங்கரா கத்தோலிக்க சபையும் இதே மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
அவங்களவா?
ஆமா, அவங்க 4 குழந்தை பெத்தா மாசம் 2000 ரூபாய் உதவித்தொகைனும் பிரசவ செலவு இலவசனும் அறிவிச்சதா குறிப்பு சொல்லுது.
சரி, இந்த அறிவிப்புகளுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கலாம்னு குறிப்பு ஏதாவது சொல்லுதா?
குறிப்பு ஒரு குறிப்பிட்ட கருத்தை சொல்லுது. அதாவது கேரளாவோட மக்கள் தொகையில கிறிஸ்தவர்களோட சதவீதம் குறைஞ்சிட்டே வருதாம். குறிப்பா முஸ்லிம் மக்கள் தொகையோட ஒப்பிடும்போது இந்த வித்தியாசம் தெரியுதாம். இத சரி கட்டத்தான் திருச்சபைகள் அவங்க சமூகத்து ஆட்களை அதிக குழந்தை பெத்துக்க சொல்றாங்கன்னு சில கருத்துகள் இருக்குன்னு குறிப்பு சொல்லுது. அதாவது இது ஒரு மதம் சார்ந்த இல்ல ஒரு சமூக சார்ந்த நலனுக்காக அவங்க எண்ணிக்கையை அதிகப்படுத்த செய்யற முயற்சி மாதிரி தெரியுதுன்னு குறிப்பு கோடிட்டு காட்டுது.
சரி, இப்போ ரெண்டு நிகழ்வுகளையும் பார்த்துட்டோம். ஒன்னு சீனா, அவங்க தேசிய அளவிலான கொள்கை மாற்றம், விடுதலை அது எப்படி விமர்சிச்சாங்கன்னு பார்த்தோம். இன்னொன்னு கேரளா, அங்க கத்தோலிக்க சபைகள் அவங்க சமூக அளவுல செஞ்ச ஊக்குவிப்பு நடவடிக்கைகள். இங்க தான் குறிப்போட மையமான வாதம் வருது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. எங்கதான் குறிப்பு அதோட முக்கியமான கேள்வியே கேக்குது. சீனாவின் கொள்கை மாற்றத்தை நாட்டின் எதிர்கால நலனுக்காக எடுத்த முடிவுன்னு சொல்லப்படுற ஒன்ன விநாசகாலை விபரீத புத்தியினும் சிந்தனை நொடிப்புன்னு அவ்ளோ கடுமையா விமர்சிச்ச அதே விடுதலை பேப்பர் கேரளால ஒரு குறிப்பிட்ட மத சமூகம் மற்ற சமூகங்களோட ஒப்பிட்டு தங்களோட எண்ணிக்கையை கூட்டிக்கிறதுக்காக எடுத்த முயற்சிகள் பத்தி ஏன் ஒரு விமர்சனமும் வைக்கல, ஏன் அமைதியா இருந்தாங்க? இதுதான் குறிப்பு நேரா கேக்குற கேள்வி.
இது ரொம்ப அழுத்தமான கேள்விதான். ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த கொள்கை விபரீத புத்தினா ஒரு மத சமூகம் அவங்க எண்ணிக்கை அதிகப்படுத்த செய்யற முயற்சி மட்டும் எப்படி சரியா இருக்கும்? இல்ல அட்லீஸ்ட் அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதா எப்படி இருக்க முடியும்? இதானே குறிப்பு கேக்குது.
ஆமா, மிக தெளிவா கேக்குது. குறிப்பு சொல்றத பார்த்தா சீனாவின் முடிவு விபரீத புத்தினா அதை விட இதுவல்லவா விபரீத புத்தியா இருக்கணும். சீனாவின் முடிவு சிந்தனை நொடிப்புன்னா இதுவல்லவா சிந்தனை நொடிப்பா விடுதலைக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பு வாதாடுது.
சரி,
ரெண்டு விஷயத்தையும் ஒரே தராசுல பார்க்காம ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடுன்னு குறிப்பு கேக்குது.
இது வெறும் அமைதியா இருந்தாங்கன்னு சொல்றதோட நிக்குதா, இல்ல குறிப்பு இன்னும் கொஞ்சம் கடுமையா விமர்சிக்குதா?
இல்ல, இத வெறும் அமைதியா இருந்தத பத்தின கேள்வி மட்டும் அல்ல. இது விடுதலை நாளிதழோட ஒட்டுமொத்த அணுகுமுறையையும் அதோட ஆசிரியர் கி. வீரமணியோட நிலைப்பாட்டையும் திராவிடர் கழகத்தோட பகுத்தறிவுன்னு சொல்லப்படுற கொள்கையையும் ரொம்ப கடுமையா விமர்சிக்குதுன்னு குறிப்பு சொல்லுது.
பகுத்தறிவு அது எப்படி இதுல வருது?
குறிப்பு விநாசகாலே விபரீத புத்தி அந்த சொற்றொடரோட அர்த்தத்தை கெட்ட காலத்துல புத்தி தடுமாறி அழிவ தேடுறது விளக்கி சீனாவோட செயலை அப்படி சொன்ன விடுதலையோட அணுகுமுறையே ஒரு மாதிரி புத்தி தடுமாற்றம் இல்லனா பகுத்தறிவு தடுமாற்றம்னு சொல்லுது.
ஓ,
இது இரட்டை வேடம் போடுற மாதிரி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் காட்டமா இது புத்தியில் அயோக்கியத்தனம் அன்னும் குறிப்பு குற்றம் சாட்டுது.
புத்தியில் அயோக்கியத்தனம், இது ரொம்ப கடுமையான வார்த்தையாச்சே.
ஆமாம், குறிப்பு இந்த வார்த்தைகளை பயன்படுத்துது. பகுத்தறிவுன்னா என்ன? உண்மையை தேடணும், மூட நம்பிக்கையை எதிர்க்கணும். ஆனா இங்க அது ஒரு குறிப்பிட்ட பார்வைக்கு சாதகமா வளைக்கப்படுற மாதிரி இருக்குன்னு குறிப்பு சொல்லுது. இந்த மாதிரி நிலைப்பாடு எடுத்தா பகுத்தறிவுங்கிற கொள்கைக்கே அது கெட்ட பேரை கொண்டு வரணும் குறிப்பு கவலைப்படுது.
குறிப்புல ஈரோட்டு கண்ணாடின்னு ஒரு வார்த்தை வந்ததா அவுட்லைன்ல பார்த்தேன். அதுக்கு என்ன அர்த்தம்? அது எப்படி இந்த பகுத்தறிவு விமர்சனத்தோட சேரு?
ஆமா, குறிப்பு அந்த உருவகத்தை யூஸ் பண்ணுது. ஈரோட்டு கண்ணாடிங்கிறது பொதுவா தந்தை பெரியார், ஈவேராவோட சிந்தனைகள் இல்ல திராவிட இயக்கத்தோட பார்வை அத குறிக்கிற ஒரு உருவகம் மாதிரி.
சரி.
இந்த குறிப்பை பொறுத்த வரைக்கும் விடுதலையோட பார்வை இந்த ஈரோட்டு கண்ணாடியால, அதாவது பெரியாரிய இல்ல திராவிட இயக்க சித்தாந்தத்தால ஒரு பக்கச்சார்பா பாதிக்கப்பட்டிருக்குன்னு வாதாடுது.
அதாவது பெரியார் பேரை சொல்லி பகுத்தறிவு பேசுற விடுதலை இந்த விஷயத்துல பகுத்தறிவோட இல்லாம அவங்க சித்தாந்த சார்பு நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு பக்கமா நடந்துகிட்டாங்கன்னு குறிப்பு சொல்லுது.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. குறிப்பு இன்னும் ஒரு படி மேல போய் தந்தை பெரியார் தந்த பகுத்தறிவை என பீற்றிக்கொள்ளும் தகுதி உண்டா அப்படின்னு ஒரு கேள்வியை கேக்குது. இந்த இரட்டை நிலைப்பாடு வந்து பகுத்தறிவுக்கே எதிரானதுங்கிறது தான் அவங்க வாதத்தோட அடிநாதம்.
இது ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வியை எழுப்புனு. ஒரு செய்தி ஊடகம் எதை முக்கியம்னு பாக்குது, எதை கண்டிக்கணும்னு பாக்குதுங்கிறதுல ஒரு கன்சிஸ்டன்சி வேண்டாமா?
அதத்தான் இந்த குறிப்பும் சொல்ல வருது. நாட்டின் நலனுக்காக எடுத்த முடிவுன்னு சொல்லப்படுற ஒன்ன சீனா கொள்கை கடுமையா எதிர்க்கிறது. அதே சமயம் ஒரு மதத்தோட இல்ல சமூகத்தோட நலனுக்காக மற்ற சமூகங்களோட ஒப்பிட்டு மக்கள் தொகையை அதிகரிக்க எடுத்ததா சொல்லப்படுற முயற்சிகளை, கேரள சபை அறிவிப்புகளை கண்டுக்காம விடுறது. இது எப்படி பகுத்தறிவாகும்?
எதை கண்டிக்கணும் எதை கண்டுக்காம விடணுங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாம விடுதலை செயல்பட்டுச்சான்னு இந்த குறிப்பு கேக்குது. இது ரொம்ப தீவிரமான விமர்சனம்.
ஆக இந்த விரிவான அலசல்ல நாம பார்த்த இந்த குறிப்பு சொல்ற முக்கிய வாதம் இதுதான். விடுதலை நாளிதழ் china kerala தொடர்பான மக்கள் தொகை விஷயங்கள்ல ரெட்டை நிலைப்பாடு எடுத்தது. இது அவங்க பேசுற பகுத்தறிவு அணுகுமுறைக்கே முரணானது. இதுதான் அதோட சாரம் இல்லையா? ஆமா, அதுதான் குறிப்போட மைய வாதம். சீனாவின் தேசிய கொள்கைய விபரீத புத்தின்னு சொன்னவங்க கேரளால மத சபைகள் அவங்க சமூக பலத்தை பெருக்க எடுத்த முயற்சிகளை பத்தி பேசாம இருந்தது ஏன்? இது ஒரு தார்மீக கேள்வியாவும் ஒரு பத்திரிகை நேர்மை சம்பந்தப்பட்ட கேள்வியாவும் இந்த குறிப்பால முன்வைக்கப்படுது. அதுதான் அந்த இரட்டை வேடம், பகுத்தறிவு பிறழ்வுங்கிற கடுமையான வார்த்தைகள் வருது.
இந்த குறிப்பு சொல்றதை நாங்க அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது நோக்கம் ஒரு குறிப்பிட்ட பார்வை கோணத்தை உங்க முன்னாடி வைக்கிறது தான். இது நிச்சயம் உங்களுக்கு சில யோசனைகளை தூண்டிருக்கும்னு நம்புறோம்.
கண்டிப்பா. ஒரே மாதிரி இருக்கிற இல்ல ஒன்னோடொன்னு தொடர்புடைய விஷயங்களை கூட செய்தி ஊடகங்கள் எப்படி வேற வேற மாதிரி அணுகுறாங்க. ஒரு செயலுக்கு பின்னால இருக்கிற நோக்கம், அது தேசிய நலனா, மத நலனா, சமூக நலனா, அது அந்த செய்திக்கு கிடைக்கிற முக்கியத்துவத்தை எப்படி மாத்துது? ஒரு மீடியாவோட சித்தாந்த நிலைப்பாடு அவங்க எதை செய்தியா எடுக்கிறாங்கங்கிறத எந்த அளவுக்கு பாதிக்குது?
ஆமா, இது மாதிரியான கேள்விகளை இந்த குறிப்பு எழுப்புது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? செய்தி சொல்றதுல நிலைத்தன்மை, கன்சிஸ்டன்சி எவ்வளவு முக்கியம்? ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தோட செயல்படுற மீடியா கிட்ட இருந்து நாம எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க முடியாது?
சரிதான்.
இது மாதிரி பார்வை கோணங்களையும் அதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக்கையும் நாம எப்படி மதிப்பிடுறது?